சென்னையில் dark web என்ற இணையதளம் மூலம் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட நடன இயக்குநர் உள்ளிட்ட 12 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். சர்வதேச கும்பலிடம் போதைப் பொருளை பெற்று தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு போதைப் பொருள் கைமாற்றப்படுவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. விவரங்களை தருகிறார் செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம், விவரங்களை சொல்லலாம்.
சென்னை அசோக் நகர்ல மெத் போதைப்பொருள் விற்பனை செய்யப்படுவதாக கிடைத்த தகவலின்படி கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கூலி படத்தின் நடன கலைஞர் உள்ளிட்ட 12 நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இதில் அர்ஜுன் மல்லிகார்ஜுனா சர்மா என்ற நபர் மூளையாக செயல்பட்டு இந்த போதைப்பொருள் கும்பலுக்கு கடந்த 3 வருடங்களாக சப்ளை செய்ததும் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக டார்க் வெப்சைட் மூலமாக இந்த போதைப் பொருளை முக்கிய போதைப் பொருள் கும்பலிடமிருந்து இவர் 3 வருடங்களாக பெற்று சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சப்ளை செய்ததும் தெரிய வந்திருக்கிறது. சைதாப்பேட்டையை சேர்ந்த Mallika Arjuna Sharma cyber security engineering படித்து தொழில்நுட்ப ரீதியாக dark web மூலம் போதைப் பொருளை வாங்கி சென்னைக்குள் பரவவிட்டதும் விசாரணைகளை தெரிய வந்திருக்கிறது. டார்க் நெட் போதைப் பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட கெட்டா மெலன் என்ற அழைக்கப்படும் கும்பலின் முக்கிய நபரான கொச்சினை சேர்ந்த எடிசன் பாபு என்பவரை கடந்த ஜூலை மாதம் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு கைது செய்தார்கள். இந்த கும்பலிடமிருந்துதான் இந்த போதைப் பொருட்களை இவர் வாங்கியிருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. கெட்டமிலான் எனும் பெயரில் செயல்பட்ட போதைப் பொருள் முக்கிய நபரான கொச்சினை சேர்ந்த எடிசன் பாபு என்பவர் மூலமாக மல்லிகார்ஜுனா சர்மா dark web மூலமாக போதைப் பொருள் வாங்கி சென்னையில் விற்பனை செய்ததும் விசாரணைகளை கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாகவும், 3 வருடமாக நாட்டிலே பிரபலமான இந்த dark web மூலம் போதைப் பொருள் சப்ளை செய்யும் கெட்டமிலான் மூலமும் சென்னை உள்ளிட்ட முக்கிய நபர்களுக்கு இவர் சப்ளை செய்ததும் தெரிய வந்திருக்கிறது. கைட்ஸ் OS பல கிரிப்டோ வாலெட்டுகள் மூலமாக சர்வதேச அமைப்புக்கு தெரியாமல் சர்வதேச கும்பலிடமிருந்து போதைப் பொருளை பெற்று சென்னை போன்ற பெருநகரங்களை இந்த கும்பல் தான் சப்ளை செய்து வருவதாகவும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களை காவல் எடுத்து விசாரணை நடத்தவும் போலீசார் திட்டமிட்டிருக்கிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.